ஓம் நமோ நாராயணாய. ஆதிக்கமான ஆள்மை படைத்த பேரரசனும் ஊக்கமான செயலால் உயர் பெற்ற உன்னத பொருள் வரவு பெற்றவரும் அழகாபுரிக்கு அரசனான குபேரனைப் போல் பெருவாழ்வு வாழ்வும் பேரன்பு பெற்ற பேரதிர்ஷ்டசாலி simmarasi தோழர்களே, அன்பர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கடந்த 2.5 வருட காலமாக வாழ்க்கையில் சோதனையும் வேதனையும் பற்று நீங்கள் இந்த 2025 உங்களுக்கு ராஜயோகம் அடிக்குமா என்றால் மங்களகரமான ஆண்டு இந்த 2025. உங்களை மங்களகரமாக செயல்பட வைக்கப் போகுது, துன்பங்கள் தீரப்போகுது, துயரங்கள் குறைய போகுது, கடங்கள் அறவே அழியப் போகுது. சகோதர சகோதரிகளே, கடந்த 7 வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சொல்லனா துயரத்தில் சாதாரண நிலையில் இருந்தவர்களால் காரி துப்பும் அளவுக்கு வாழ்க்கை போராட்டமா, ஏமாற்றமா, தோல்வியாய் அமைந்துவிட்டது. அந்த வகையில் நீங்கள் பல வகையில் ஏமாற்றப்பட்ட சிறையிருப்பை பற்றீர்கள். 12 ராசிகளை சிம்ம ராசியை சனி பகவான் நைய புடைத்து விட்டார். சனிக்கும் சூரியனுக்கும் என்றுமே ஆகாது. சிலர் துண்டை காணும் துணியை காணும் என்று சொல்ல அளவுக்கு அவர்களை காயப்படுத்தி விட்டார். சில உயிர்ந்து ஊனமாய் கேவலமாய் மற்றவர்களை தரக்குறவாக மதிக்கப்பட்டும் சூழ்நிலை சனி பகவானால் தான் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளே, சிலர் கடனால் தற்கொலைக்கு கூட சென்று விட்டார்கள். அதுவும் இந்த சனி பகவானின் செயல்தான் காரணம். சிலர் ஊரை விட்டே ஓடிவிட்டார்கள், சிலர் நாட்டை விட்டே ஓடிவிட்டார்கள். சிலர் இந்த 3 வருடங்கிறது நெருக்கத்தையுமே நெருக்கம் வட்டி கட்டியே சிலர் அழிந்து விட்டார்கள். சிலர் செய்யும் இந்த தொழில்களால் நஷ்டம் அடைந்து வீதிக்கு வந்து விட்டார்கள். காரில் மந்தத்தன்மை உடைய இருள் கிரகம் சனிதான். ஏனெனில் சிம்மத்திற்கு சனி பகவான் முழு பகைவர். அதனால் சிம்மராசனை புகழை கரைப்படுத்தி விட்டார். இருந்தாலும் சிம்மம் சிம்மம்தான், ராஜாவுக்கு நிகர் ராஜாதான். ஒளித்தன்மை இருள் போல் தெரியுமே ஒழிய சூரியன் ஒளி தராமல் இருக்காது. அப்படிப்பட்ட ராஜகிரகம் சூரிய பகவானையே இந்த 2.5 வருடம் காயப்படுத்தி புகழை மங்கப்படுத்தி அவரை சேதப்படுத்தி சிம்ம ராசினர் உலகத்திற்கு அவமானத்தில் மேல் அவமானத்தை நிந்தைப்பட்டு இவருடைய வாழ்க்கையை நிலை குலைந்து விட்டது. சகோதர சகோதரிகளே, கவலை வேண்டாம். உங்களுக்கான ஆதவனின் அருமையான வெளிச்சத்தினால் மார்ச் 29 உங்களுக்கு வரப்போகின்றது. அதற்கு இந்த மார்ச் மாதமே உங்களுக்கு சூரிய பகவான் நல்ல ஆயத்தம் ஆகிவிட்டது. இந்த மாசி 1ஆம் தேதியிலிருந்து சூரியன் உங்கள் ராசியை பார்க்கும்போது புது பொலிவு பெற்று விட்டீங்க. அந்த வகையில் நீங்கள் கொடுத்து வைத்தவங்க.
சனி பகவான் ஆறுக்குடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதி, எட்டாம் வீட்டில் குரு பகவானுடைய மீன வீட்டில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம் என்ற விதியின்படி ஆறுக்குடியவர் ரண ருண ரோக பகைவன் மறைந்து பெரும் லாபத்தை ராஜயோகத்தை எதிர்பாராத வழிகளில் 2.5 வருட காலங்களில் சிம்மராசி தந்துவிட்டே போகின்றார். எந்த சனியினால் நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, எந்த சனி பகவானால் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த சனி பகவான் நீங்கள் காயப்பட்டீர்களோ, கடன்பட்டீர்களோ, நெருக்கப்பட்டீர்களோ, அந்த சனி பகவானே உங்களுக்கு பல வகைகளில் பொருளாதாரத்தை கொடுத்து இந்த உலகத்தை இந்த 25 26 25 சிம்மராசினர் யார் என்று உலகம் உங்களை பாராட்டும் அளவுக்கு உச்சாணி கொம்பத்தில் ஏறி வைத்து உங்களை உலகத்தில் வைத்து அழகு பார்க்க வைக்கப்படுவா மந்த எனப்படும் சனி பகவான். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நெறியில், சச்சரவின்றி சாக நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று சனீஸ்வர பகவானை இன்றிலிருந்து சனிக்கிழமையிலிருந்து ஒவ்வொரு சிம்ம ராசியினரும் 17 கருங்குவளை மலர்களை சனி பகவானுக்கு முழுவத அர்ச்சித்து முடிந்தால் திருநள்ளாறு வருடத்திற்கு ஒரு முறை 12 தடவை சென்று வாருங்கள், மிகப்பெரிய வெற்றி. முடிந்தால் 30 மாதமும் மாதத்திற்கு ஒரு தடவை 30 மாதத்திற்கு 2.5 வருடத்துக்குள் 30 தடவை சென்று வாங்கள். உங்கள் வாழ்க்கையில் தீராத பிரச்சனை தீர்ந்து மன வருத்தத்தில் நீங்கள் சந்தோஷமாக களிப்படைய போறீங்க. ஏனெனில் தண்ணீர் விட்டு உட்கார்ந்து அவர் இந்த மீனை கன்னி வீட்டை பார்க்கும் பொழுது கன்னி ராசியிடம் சிம்ம ராசிக்கு தனப்பெருக்கத்தை பணப்பெருக்கத்தை கொடுத்து எதிர்பாராத வழியில் சில கட்டுக்கட்டாய் சாக்கு மூட்டையில் பணம் மீன் அளவுக்கு பணம் வரப்போகிற சகோதர சகோதரிகளே, பணம் எப்போ வரும் எப்படி வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் பணம் கரெக்டாக வரும். இதற்காக நீங்கள் முயற்சி செய்தாலும் சரி, முயற்சி செய்யாமல் நீங்கள் தூங்கினாலும் சரி, பணம் உங்களுக்கு கொட்டும் என்று கொட்ட வேண்டும். சிலர் எதிர்பாராத வகையில் லாட்ரி புதையல் யோகம் அடித்து பணம் கொட்ட போகின்றது. சிலருக்கு பங்கு வர்த்தகம், கிரிப்டோ கரன்சி, இப்போ எதிர்பாராத வெளிநாட்டு வர்த்தகங்களிலிருந்து டாலர் மானிட்டேஷன் என்று சொல்ல டாலர் வெளிநாட்டு டாலர்களையும் ஆஸ்திரேலியா பணமும் அமெரிக்கன் பணமும் யூகே பணமும் நியூசிலாந்து பணமும் ஏன் அரேபியன் பணம் என்று சொல்ல பல உலகத்தில் உள்ள கரன்சிகள்லாம் உங்கள் கரங்களில் குவிய போகிறது. அதை எண்ணி பார்க்க போகிறீங்க. சில வெளிநாடு சென்று சுற்றுலா சுற்றி உலகத்தை ராஜயோகமாய் சுற்றி வலம் வரப்போகின்றார்கள் இந்த 2.5 வருட காலங்களில். சிலர் வெளிநாட்டில் கூட சொத்து சுகத்தை வாங்கி வைக்கப் போகின்றார்கள் சகோதர சகோதரிகளே. சிலர் வெளிநாட்டில் அடுக்குமாடி என்று சொல்லி அப்பார்ட்மெண்ட்ஸ் வெளி தேசத்திலும் வாங்கக்கூடிய பணம் உங்களுக்கு அபரிவிதமாய் புழங்கப் போகின்றது. இந்த வகையில் மந்தன் சனி உங்களுக்கு எந்த இடத்துல வெக்கப்பட்டதோ அந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ராஜாவாய் வரக்கூடிய ராஜ யோகத்தை தந்து மிகச் சீமானாய் வரக்கூடிய செல்வச்சீமானாய் செய்ய போகின்றார் சனீஸ்வர பகவான். அவர் தன்னுடைய மூன்றாம் பார்வையை 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய simmarasiக்கு ரிஷபராசியை பார்ப்பது விசேஷம். ஏனெனில் ரிஷபத்தில் உள்ள சுக்கிரன் சனீஸ்வர பகவான் மிகவும் நெருங்கிய நண்பர். சனியும் சுக்கிரனும் சேர்ந்தாலும் சரி, சனியும் சுக்கிரனும் பார்த்தாலும் சரி ராஜயோகம். பொதுவாக இந்த ரிஷப வீட்டை பார்க்கும்போது அந்த ரிஷப வீடு புனிதம் அடைகின்றது. இந்த ரிஷப வீடின் காரணமான கலைத்துறை சினிமாவில் உள்ளவர்கள் பெரும்பணம் பெற்று இந்த 2.5 வருட காலங்களில் புகழும் செல்வாக்கும் பெற்று விருது வழங்கலுக்கு சினிமா படம் ஓடப்போகின்றது. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் பெருமணம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப் போகின்றது. இது சனீஸ்வர பகவான் செய்யும் காரியம்தான். ஏனெனில் சினிமா துறையில் ஒரு நடிகர் உச்ச நடிகராக இருந்தால் அவருக்கு ரசிகர் மன்றம் என்று சொல்லக்கூடிய ரசிகர்களை தரக்கூடியவர் அப்பன் சனீஸ்வர பகவான் தான். சனி பகவானுடைய அருள் இருந்தால் தான் ஒருவருக்கு ஆளடிமை ஐஸ்வர்யம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். இல்லைனி வேலையாட்களில் தயவு கிடைக்காது, வேலையாட்கள் அவருடைய உதவி கிடைக்காது, சினிமா வட்டாரங்களே ரசிகர் மன்றங்கள் கிடைக்காது, அரசியல் தலைவர்களுக்கு கொடி பிடிக்கக்கூடிய தொண்டன் இருக்க மாட்டான். அந்த வகையில் அனைத்திற்கும் காரண கர்த்தா விளங்கும் சனீஸ்வர பகவானே இந்த உலகத்தில் அனைத்திற்கும் காரணமானவர். ஒரு மனிதருக்கு பதவி வைத்து தருவோம், தீர்க்காயில தருவோம், இந்த உலகத்தில் செல்வாக்கோடு வாழ ராஜயோகத்தை பதவியை பெறவும் காரண கர்த்தாவாக இருப்பவர் மந்தன் எனப்படும் சனீஸ்வர பகவானே, சனீஸ்வர பகவானே, சனீஸ்வர பகவானே. அதனால் தான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், சனீஸ்வர பகவான் கடகராசியிலிருந்து மகர ராசிக்குள் வரும் 6 ராசிகளில் இருக்கும் பொழுது சனீஸ்வர பகவான் நல்லதே சிம்மத்துக்கு செய்வார். ஏனெனில் பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா சிலுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வே அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் மாறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புளிப்பாணி நவின்றிட்டேனே.
என்று புலிப்பாணி சித்தர் பாடியது போல இந்த மகரமனையிலிருந்து கடகமனைக்குள் என் சப்பன் சனீஸ்வர பகவான் வந்து இருக்கும் காலங்களில் இந்த உலகத்தில் அபரிதமான பண வளர்ச்சி, செல்வாக்கு யோகம், பொன்னாபரண யோகம், விலை ஏறிக்கொண்டே இருக்கும், மண்ணின் விலை ஏறிக்கொண்டே பணத்தட்டுப்பாடு இருக்காது. அந்த வகையில் இந்த 2.5 வருடக்கால் சிம்மத்தினர் மிகவும் விசேஷப்பட்டவர்கள். ஏனெனில் இந்த சிம்மத்திற்கு இனிமேல் 18 வருஷங்கள் ராஜயோகம்தான். ஏனெனில் சிம்மத்திற்கு சனீஸ்வர பகவான் ரிஷபத்திற்கு வந்தால் ராஜயோகம்தான், மேசத்துக்கு வந்தால் ராஜயோகம்தான், மிதுனத்துக்கு வந்தால் ராஜயோகம் தான், கடகத்துக்கு வந்தால் ராஜயோகம் தான். அந்த வகையில் ஒரு 15 வருடங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை சனீஸ்வர பகவான் தீர்க்கமாய் ராஜயோகமாக சிம்மத்தில் தரப்போவது உண்மை, மிகப்பெரிய திண்ணம். இவருடைய 7ஆம் பார்வை தனவிட்டை கன்னிகாமனையை பார்க்கும்போது பணவரவு பெற்று பெரும் பொருள் வரவோடு சிலர் ஏக்கர் கணக்கில் நிலங்களை வாங்கி குவிக்கும் பெரும் பணக்காரராய் ஆகப் போகின்றார்கள். சிலருக்கு எந்த வகையிலாவது பணம் வந்து சில சொந்த விடையும் அமைத்து கொள்ள நேரம், சில சொந்த தொழில் தொடக்கூடிய காலங்கள் இந்த 2 வருடங்களில் சனீஸ்வர பகவான் சிம்மத்திற்கு அமைத்து கொடுத்து விடுவார். இது சிலருக்கு குழந்தைகளால் ராஜயோகம் கிடைக்கும், சிலர் குடும்பம் செல்வாக்கு ஏற்படும். இவருடைய 10ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய ராஜயோக பார்வை ராஜஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் ஸ்தானத்தை தனுர்மனையை பார்க்கும்பொழுது சிலருக்கு பதவி யோகம் கிடைக்கப் போகிறது, சிலர் செல்வாக்கு யோகம் கிடைக்கப் போகிறது, சிலர் புதையல் யோகம் கிடைக்கிறது, சில குழந்தைகளால் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு எதிர்பாராத வகையில் குலதெய்வத்தின் அருளும் தெய்வத்தின் அருள் கிடைத்து அரசியல் மிகப்பெரிய ராஜாங்க பதவி, விஸ்தார பதவி கிடைத்து மிகவும் புகழும் செல்வாக்கோடு வாழப் போகின்றார். சிலர் சாலான அரசியலில் தொண்டனாய் இருப்பவனுக்கு கட்சியில் மிகப்பெரிய ராஜ பதவி கிடைத்து நாட்டை ஆளும் ராஜதந்திரியா வலம் வரும் ராஜயோகத்தை இந்த சிம்மத்தினர் பெறப்போகின்றார்கள். அந்த வழியில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பட்டவர்கள். ஏனெனில் காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் பிறப்பவர்கள் புண்ணியம் பெற்றவர்கள் என்று பல வீடியோக்களில் நான் ஒவ்வொரு தடவை சொல்லிக்கொண்டே வருகின்றேன். ஏனெனில் இவர்கள்தான் இந்த பூமியில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லலாம். இவர்களுக்கு நெருக்கமும் போராட்டமும் வந்தாலும் ஒழிய ஒளித்தன்மை பிறந்த சூரியன் இவர்கள் வாழ்க்கையை இருளிலிருந்து நீக்கி விடுவார். ஆகலால் இந்த சிம்மராசினர் இந்த 2.5 வருட காலங்களில் அடிக்கடி திருநள்ளாறு கஷேத்திரத்தில் சென்று சனீஸ்வர பகவானை வழிபடுவது மிகவும் உத்தமம். முடியாதவர்கள் அருகில் இருக்கும் ஆஞ்சநேய திருத்தலம் சென்று ஸ்ரீராமஜெயம் 108 முறை எழுதி ஆஞ்சநேய பகவானை மனதார வழிபட்டு செந்தூரம் நெத்தில் விட்டு ஸ்ரீராம ஜெயம் என்று துதித்து விடும்போது ஆஞ்சநேயர் அனுக்கிரகம் கிடைத்து உங்களுக்கு மிகவும் நல்ல யோகத்தை தீர்வார். மேலும் நவக்கிரகங்களில் சனீஸ்வர பகவானை வழிபட்டு ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்தபெற சுதையாத்தி என்று சனீஸ்வர பகவான் காயத்ரி ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் நீங்கள் சொல்லி வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு யோகமும் ராஜ யோகமும் கிடைத்து இந்த 2.5 வருட காலம் இல்லாமல் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய, பெரும் பணம் சேர்க்கக்கூடிய, புகழ் சேர்க்கக்கூடிய ராஜ யோகாதிபதியாய் சிம்ம ராசினர் அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போய் வளரக்கூடிய ராஜ யோகத்தை பெற்றவர்கள் இந்த சிம்ம ராசினரே. ஏனெனில் இவருக்கு இந்த அஷ்டமத்து சனியால் ஆபத்து அழியப் போகின்றது. இந்த அஷ்டம அதிர்ஷ்டம் பல வகையில் அடிக்கப் போகின்றது. இது இவர்கள் செய்த நிதர்சனமான யோகம். ஏனெனில் இவர்கள்தான் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். சிவபெருமானி, ஆஞ்சநேய பெருமானி, முருகப்பெருமானி, சித்தர் ராமதேவ சித்தரின் அருளாசி அதிகப்பட்ட சிம்மராசினர் இந்த 2025, 26, 27, 28, 29 மிகப்பெரிய குபேர தனவந்தர வளப்போவது உண்மை, உண்மை, உண்மை.